ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா முட்டை கிரேவி தான் பார்க்க போகிறோம். செட்டிநாடு ஸ்டைலில் முட்டை கிரேவி தொக்கு மாதிரி நல்லா கிரேவியாக. ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கிட்டோம். உப்பு போட்டிருக்கோம், மிளகாத்தூள் போடுறோம், மஞ்சத்தூள் போடுறோம், மசாலா எல்லாத்தையும் போட்டு சேர்த்துடுறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ வந்து என்ன பார்க்குறோன்னா, இது தாங்க மெயின். இது வந்து கறி பவுட்ரு, இதுவும் போட்டாச்சு. அடுத்து வந்து நம்ம வந்து மிக்ஸ், அதாவது இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்சி வச்சுருக்குறோம், வெங்காயம் தக்காளி. ஸோ நம்ம அதையும் சேர்த்துக்குவோம். வாங்க இப்போ வந்து இது எல்லாமே மசாலா தான், மிக்ஸ் மசாலா. இதெல்லாம் போடுறேன். வெங்காயம் தக்காளியும் போட்டு எல்லாம் வதக்கி வச்சு இந்த அரைச்சி வச்சுக்க இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் அது எல்லாத்தையும் வந்து அரைச்சி வச்சுக்கிறத சேர்த்து ஊற்றியாச்சு. அவ்வளோதான் மக்களே, அரைச்சி வச்சு ஊற்றி கிண்டியாச்சு. கொதிக்க விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துட்டு, ரொம்ப கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அவிச்சு வச்சுருக்க முட்டையை உரித்து க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து சேர்த்துருவோம். சேர்த்து கொதிக்க வச்சு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். கொதிச்சிரும், அவ்வளோதான், ரெடி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் சாப்பிட்டு வைப்போம், செம்மையாக இருக்கும். செட்டிநாடு காரக்குழம்பு மாதிரி செட்டிநாடு முட்டை குழம்பு கிரேவி. ஸோ நீங்களும் பாருங்கள் மக்களே. இதை வந்து ஏற்கனவே இது மாதிரி நிறையா முட்டை கிரேவி, மீன் கிரேவி, சிக்கன் கிரேவி எல்லாமே வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்களும் போய் பாருங்கள். இதுவரை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப மிகப்பெரிய நன்றி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற நண்பர்கள் எல்லோரும் வந்து கொஞ்சம் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே மக்களே, அவ்வளோதான். நம்ம வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து முட்டையை போட்டுறோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு கொஞ்சம் மூடி வச்சுருவோம். நல்லா கொதித்து கொஞ்சம் கிரேவி நல்லா ரெட் கலராக மாறின பிறகு வந்த பிறகு கம்மியாயிரும். ஸோ கொதித்த பிறகு ஸோ அதுக்கப்புறம் நம்ம இறக்கிற வேண்டியதான், எடுத்துருவோம். ஸோ அவ்வளோதான் மக்களே. வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இதுவரை வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ பாருங்கள் மக்களே, நிறையா வீடியோ கிடக்கு இருக்குது. ஸோ போட்டிருக்கேன். ஸோ எல்லோரும் போய் எல்லா வீடியோவும் போய் பாருங்கள். ஸோ இதுவரை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Okay, bye.